Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நான் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்வேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று இதே மாதிரி நல்லா நீட் நீட்டமாக அரிஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, இது வந்து மெயினானது வெல்லம், இது வந்து இந்த சைஸில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு கடலெண்ணெய் ஊற்றி சமைச்சா சூப்பராக இருக்கும். அதனால் நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கத்திரிக்காயை போட்டு நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கணும். எதுவுமே போடக்கூடாது, உப்பு மஞ்சத்தூள் அந்த மாதிரி எதுவுமே போடாமல் சும்மா வெறும் கத்திரிக்காயை வந்து நல்லா வணக்கி எடுத்து வச்சுட்டு, திரும்ப அதே கடாயில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் சோம்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது மூணையும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம வணக்கி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் போட்டு வணக்கிட்டு ஒரு எலுமிச்சை மிளகா சைஸ் அளவுக்கு வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு, இது கொதிக்கிற டைமில் வந்து அந்த வெல்லத்தை வந்து கொஞ்சோண்டு வந்து சேர்த்திக்கணும். அந்த வெல்லம் சேர்த்துனா தான் வந்து குழம்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் வந்து லைட்டாக மேலே திரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.